நம் பூமியை விட இரண்டு மடங்கு பெரிய கோள் ஒன்றை ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி கண்டுபிடித்துள்ளது. மேலும் இந்த கோளின் மேற்பரப்பு முழுவதும் கடல் இருப்பதாகவும் சுமார் நான்காயிரம் டிகிரி அளவுக்கு கொதிக்கும் வெப்பநிலையில் இந்த கடல் இருப்பதாகவும் விஞ்ஞானிகள் கூறியுள்ளார்கள். நம் பூமியைப் போல வேறு கிரகங்களிலும் மனிதர்கள் வாழ சாத்தியம் உள்ளதா என்ற ஆய்வில் விஞ்ஞானிகள் பல ஆண்டுகளாக ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில்தான் நம் பூமியை விட இரண்டு மடங்கு பெரிய கோள் ஒன்றை ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி கண்டுபிடித்துள்ளது. T O I two seventy d என்று அறியப்படும் இந்த கோள் முழுவதும் ஆழமான கடல் பரப்புகளை உள்ளடக்கியதாக இருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றார்கள். மேற்பரப்பு முழுவதும் கடலை கொண்ட இந்த கோளில் சுமார் நான்காயிரம் டிகிரி அளவுக்கு கொதிக்கும் வெப்பநிலையில் கடல் இருப்பதாகவும் விஞ்ஞானிகள் யூகித்துள்ளார்கள். எழுபது ஒளி ஆண்டுகளுக்கு அப்பால் உள்ள இந்த புதிய கோள் அளவில் நம் பூமியைப் போல இரண்டு மடங்கு பெரியதாக இருக்கலாம் என்றும் கூறுகின்றார்கள். இந்த வீடியோ பற்றிய முழுமையான பதிவு எங்களுடைய சேனலை விசிட் பண்ணி நீங்க தெரிஞ்சுக்கலாம்.